திருவெண்காட்டில் காவல் நிலையத்திற்கு 500 மீட்டர் தொலைவில் கத்தி, அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் பட்ட பகலில் இளைஞரை தாக்கி வாகனங்களை சேதப்படுத்தும் கும்பல் அதிர்ச்சி வீடியோ வெளியீடு. மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு அடுத்த மணிகிராமம் கிராமத்தை சேர்ந்தவர் கண்ணன். வாடகை வேன் ஓட்டுநரான இவர் தனது வேலை பழுது பார்க்க திருவெண்காடு அக்ரஹார தெருவில் அமைந்துள்ள ராஜேஷ் என்பவரது மெக்கானிக் பட்டறைக்கு வேலை எடுத்து சென்றுள்ளார். அப்பொழுது சின்ன பெருந்தோட்டம் பகுதியை சேர்ந்த நவீன் என்பவரும் வாகனத்தை பழுது பார்க்க அதே பட்டறைக்கு வந்த நிலையில் நவீனுக்கும் கண்ணனுக்கும் இடையே வாய்த்தகராறு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து நவீன் அவரது நண்பர்கள் மணிமாறன் மற்றும் நடராஜனை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாகனம் பழுது பார்க்கும் பட்டறை வர சொல்லியிருக்கிறார். அவர்கள் கத்தி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களை எடுத்து வந்து கண்ணனை தாக்கியதுடன் அவருடைய இருசக்கர வாகனம் மற்றும் வேன் ஆகியவற்றை அடித்து நொறுக்கினர். பட்டப்பகலில் பயங்கர ஆயுதங்கள் கொண்டு வாகனங்களை அடித்து நொறுக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து திருவெண்காடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். சம்பவம் நடைபெற்ற இடம் திருவெண்காடு காவல் நிலையத்திற்கு மிக அருகில் 500 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கதாகும்.